வேலும் மயிலும் சேவலும் துணை. பஞ்சபூதங்களில் ஆகாயஸ்தலமான சிதம்பரம் திருப்புகழ். கொள்ளையாசை காரிகள் பாதக வல்ல மாய காரிகள் சூறைகள் கொல்லுமாய காரிகள் வீணிகள் விழியாலே கொல்லும் லீலை காரிகள் யாரையும் வெல்லுமோக காரிகள் சூது சொல் கொவ்வை வாய் நிட்டூரிகள் மேல் விழும் அவர் போலே. உள்ள நோவை துறவாடியர் அல்லை நேரோ பாமன தோஷிகள் உள்விரோத காரிகள் மாயையில் உழல் நாயேன் உய்யவே பொற்தோள்களும் ஆறிரு கையும் நீபத்தார்முகம் ஆறுமுன் உள்ள ஞான போதமும் நீ தர வருவாயே. கள்ளமாய தாருகன் மாமுடி துள்ள நீல தோகையின் மீதொரு கையில் வேல் தொட்டேவிய சேவக முருகோனே. கல்லிலே பொற்தாள் படவேயது நல்ல ரூபத்தேவர காணிடை கௌவை தீர போகும் ராகவன் மருகோனே. தெள்ளியே முற்றீர முன்னோதிய சொல்வளாமல் தானொரு வானொரு செல்வி மார்பில் பூஷண மாயனை மணவாளா. தெள்ளும் ஏனல் சூழ்புணமேவிய வள்ளி வேளைக்கார மனோகர தில்லை மேலை கோபுரமேவிய பெருமாளே. தில்லை மேலை கோபுரமேவிய பெருமாளே.